அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அல்லாஹும்ம ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஸித்னி இல்மா. விண்ணை படைத்து விண்ணிலே விண்மீன்களை படைத்து மண்ணை படைத்து மண்ணிலே மனிதர்களை படைத்து மேலும் பசிக்கின்ற மனிதனுக்கும் ருசிக்கின்ற உணவை கொடுத்து அதனை பார்த்து ரசிக்கின்ற ரப்பாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாசமும் நேசமும் இவ்வுலகுக்கு நேர்வழிக்காக அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்கள் மீதும், குறிப்பாக நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், பரிசுத்தமான அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும், அவர்கள் வாழ்க்கை அடிச்சுவற்றினை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சகாபாக்கள் மீதும், தாபியங்கள் மீதும், தபா தாபியங்கள் மீதும், சுகதாக்கள் மீதும், சாலிகன் மீதும், குறிப்பாக இங்கு கூடி குழும்பி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் வற்றாத கருணை குற்றாமல் குறையாமல் என்றென்றும் நின்று மட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையாரங்கம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சிலருக்கு ஒன்றை கொடுத்திருப்பான், சிலருக்கு ஒன்றை கொடுத்திருக்க மாட்டான். சிலருக்கு வசதிகளை கொடுத்திருப்பான், சிலருக்கு வசதிகளை கொடுத்திருக்க மாட்டான். சிலருக்கு செல்வத்தை கொடுத்திருப்பான், சிலருக்கு செல்வத்தை கொடுத்திருக்க மாட்டான். அதை போன்றுதான் சிலருக்கு பெற்றோர்களை கொடுத்திருப்பான், சிலருக்கு பெற்றோர்களை கொடுத்திருக்க மாட்டான். வாழ்க்கையில் ஒரு கண் இல்லை என்றால் மனிதனுக்கு எவ்வளவு சிரமமோ அதனை போன்று பெற்றோர்கள் இருந்த சிறுவர்களுக்கும் அவ்வாறு சிரமம் இருக்கும். பெற்றோர்களில் இருந்த சிறுவர்களை பாதுகாப்பதற்கும் அவர்களது தேவையை நிறைவேற்றுவதற்கும் இஸ்லாம் மிக மிக முக்கியத்துவம் அளிக்கின்றது. அவர்களிடத்தில் நீதியை பேணும்படியும் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அல்லாஹ் குர்ஆனில் கூறி கட்டுகின்றான். அவர்களை பாதுகாப்பவர்களுக்கும் உணவளிப்பவர்களுக்கும் உதவி செய்பவருக்கும் அதிகமான கூலி இருக்கின்றது என்பதாகவும் திருக்குர்ஆனிலும் நபி முறையிலும் நற்செய்தி கூறப்பட்டுள்ளது. அதே வேளையில் அவர்களிடத்தில் நீதியை பேணவில்லை என்றால், நல்ல முறையில் நடந்து கொள்ளவில்லை என்றால் அல்லாஹ் நம்மை கடுமையாக எச்சரிக்கின்றான். அல்லாஹ் கூறி காட்டுகின்றான், அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன், மறுமையில் நற்கூலி தண்டனை கொடுப்பதை பொய் என்று கூறுபவனை பார்த்திருக்கின்றீரா? சகோதர சகோதரிகளே, மறுமையை பொய்ப்படுத்தியவன் யார்? மறுமையை நிராகரித்தவன் முஸ்லீமாக இருக்க முடியுமா? அல்லாஹ் யாரை மறுமையை பொய்ப்படுத்தியவன் என்று கூறி காட்டுகின்றான் தெரியுமா? ஃபதாலிகல்லதி யதுவுல் யதீம், அவர்கள் ஆதரவற்றவர்களை மிரட்டி விரட்டுகின்றார் என்பதாக அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். ஆதரவற்றவர்களை மிரட்டி விரட்டியவன் மறுமையை பொய்ப்படுத்தியவன். மறுமையை பொய்ப்படுத்தியவன் யார்? முஸ்லீமாக இருக்க முடியாது. அடுத்தது அடுத்த வசனத்தில் அல்லாஹ் கூறி காட்டுகின்றான், அவர்களிடத்தில் இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டாம் என்பதாக. ஃபஅம்மல் நீங்கள் அவர்களிடத்தில் கடுமையாக நடந்து கொள்ளாதீர்கள் என்பதாக அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். இன்று பார்க்கலாம், உலகம் முழுவதும் அரவணைப்பற்றவர்களை எடுத்து வளர்க்கின்றார்கள். ஆனால் அவர்களை உண்மையாக நேசிக்கின்றார்களா, நீதியை பேணுகின்றார்களா என்று பார்த்தால் கேள்விக்குறியாக தான் உள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், எவன் ஒரு முஸ்லிம் ஆதரவற்றவரை எடுத்து வளர்த்து அவனுக்கு உணவளித்து அவனை தன்னோடு இணைத்துக் கொண்டானோ அவனை அல்லாஹ் கட்டாயம் சுவனத்தில் நுழைய வைப்பான், அவன் மன்னிக்க முடியாத தவறை செய்திருந்தாலே தவிர என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். நானும் ஆதரவற்றவனை எடுத்து வளர்த்தவனும் சுவனத்தில் இவ்வாறு இணைத்திருப்போம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருவர்களையும் இவ்வாறு காட்டினார்கள். சுவனத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பது என்ன சாதாரண விஷயமா? அப்படிப்பட்ட பாக்கியம் ஆதரவற்றவர்களை பாதுகாப்பவர்களுக்கே அல்லாஹ் கொடுக்கின்றான். சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஏன் இருக்கின்றவர்கள் இல்லாதவர்களுக்கு எவ்வாறு செய்கின்றார்கள் என்று சோதிப்பதற்காக. அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை கொடுத்திருக்கின்றான் என்றால் நீங்கள் எவ்வாறு இல்லாதவர்களுக்கு வழங்குகின்றீர்கள் என்று அல்லாஹ் உங்களை சோதிக்கின்றான். படைப்புகள் அனைத்தும் இறைவனின் குடும்பம். படைப்புகளுக்கு நன்மை புரிபவர்களே இறை நேசத்திற்குரியவர்கள். அப்படி இருக்கும் பொழுது படைப்புகளை நிராகரிப்பவர்கள் இறை நிராகரிப்பவர்கள் இல்லையா? அல்லாஹ் நினைத்தால் அவர்களின் நிலைமை இவர்களுக்கு மாற்றிவிட முடியும், இவர்களின் நிலைமை அவர்களுக்கு மாற்றிவிட முடியும். அல்லாஹ் ஏன் இவர்களை இவர்களின் விஷயத்தில் நம்மை இவ்வாறு எச்சரிக்கின்றான்? தமிழின் அழகான ஒரு பழமொழி சொல்வார்கள், வெயிலின் அருமை நிழலில் தெரியும் என்பதாக. சாப்பாட்டின் அருமை பசியுற்ற போதுதான் தெரியும், உடல் நலத்தின் அருமை நோயுற்ற போதுதான் தெரியும். அதை போன்றுதான் பெற்றோர்களே இல்லாத இவர்களுக்குத்தான் வலியும் வேதனையும் தெரியும். அதனால்தான் இஸ்லாம் இவர்கள் விஷயத்தில் நம்மை கடுமையாக எச்சரிக்கின்றது. அபூஜஹலிடம் ஒரு ஆதரவற்ற ஒரு சிறுவன் இருந்தான். ஒரு நாள் வருகின்றான், உடலில் ஒரு துணி இல்லாமல் கூட வருகின்றான். வந்து அடம்பிடிக்கின்றான், எனது தந்தையின் சொத்திலிருந்து கொஞ்சமாவது பாதியாவது எனக்கு கொடுத்து விடு என்றான், அடம்பிடிக்கின்றான். அதற்கு அபூஜஹல் அநியாயக்காரன், அவன் சைடு திரும்பி கூட பார்க்கல. அப்ப அங்கிருந்து பார்த்த குறைஷி தலைவர்கள் கூறுறாங்க, நீ முகமதிடம் சென்று முறையீடு என்றான் அந்த சிறுவன்கிட்ட கூறுறாங்க. அந்த சிறுவன் போய் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் தனக்கு நடந்ததை கூறுறான். தனது பரம்பு எதிரி என்று கூட பாராமல் வருகின்றார் அபூஜகலிடம். அபூஜகலும் அவரை வர வைக்கின்றான். வந்தவுடன் முகமது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றான், அவர் சொத்தை கொடுத்து விடு என்று கூறுகின்றான். கேட்ட உடனே அபூஜகலும் கொடுத்து விடுகின்றான். அபூஜகலை பார்த்து அந்த குறைஷி தலைவர்கள் ஆச்சரியமாக கேட்கின்றார்கள், அபூஜகலே நீ மதம் மாறிவிட்டீரா என்று கேட்கின்றார்கள். அதற்கு அபூஜகல் கூறினார், இறைவனின் மீது ஆணையாக நான் மதம் மாறவில்லை. முகம்மது என்னிடம் வரும் பொழுது படையை திரட்டி வந்திருப்பான் என்று நான் பயந்தேன். அவருக்கு நான் எதிராக செய்தால் நமக்கு ஆபத்து நேர்ந்திடும் என்று பயந்தேன். அதனால் தான் சொன்னபடி கொடுத்து விட்டேன் என்று கூறினான். பாருங்கள், அன்று அபூஜகல் செய்ததை போன்றுதான் இன்று பல பேர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களது சொத்தை உடைமைகளை அவர்களிடம் கொடுப்பது கிடையாது, அவர்கள் நீதியை பேணுவது கிடையாது, தன்னில் ஒருவராக கூட அவர்களை மதிப்பது கிடையாது. அல்லாஹ் கூறி கட்டுகின்றான், ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரா. அல்லாஹ்வின் மீது உள்ள அன்பினால் வறியவர்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் கைதிகளுக்கும் உணவளிக்கின்றவர் என்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டுகின்றான். அல்லாஹ்வின் மீது உள்ள அன்பினால் செய்ய வேண்டும். இதை விளம்பரத்திற்காகவோ சடங்கிற்காகவோ இல்லாமல் முடிந்த அளவிற்கு நம்மால் உதவி செய்ய வேண்டும். நான் உங்களிடத்தில் கேட்கின்றேன், சுவனம் செல்ல வேண்டும் என்றால் நமக்கு என்ன தேவை? இறைவனின் கருணை தேவை இல்லையா? இறை இறைவனின் கருணை இருந்தால் தான் நாம் சுகன் சுவனம் செல்ல முடியும். இறைவன் நம்மை நேசிக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மண்ணில் உள்ள மனிதர்களை நீங்கள் நேசித்தால் விண்ணில் உள்ள இறைவன் உங்களை நேசிப்பான் என்பதாக கூறி காட்டினார்கள். நம்மால் முடிந்த அளவிற்கு ஆதரவற்ற சிறுவர்களை நேசித்து சுவனம் செல்லும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.